Hi friends, welcome back to my channel cook with sowmi. இன்றைக்கி நம்ம சூப்பர் அண்ட் டேஸ்டியான எங்கள் பாட்டி சொல்லி கொடுத்த காராமணி கத்திரிக்காய் குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து இந்த குழம்பு வந்து ரொம்ப வந்து சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக எல்லோரும் என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. இதே மாதிரி மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ 4 கத்திரிக்காய் எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வெந்தயம், கடுகு, ஒரு எலுமிச்சம்பழம் சைஸ் அளவுக்கு புளி, மிளகாய்த்தூள், உப்பு, சின்ன வெங்காயம் நிறைய சேர்த்துக்கோங்க, டேஸ்ட் பக்காவாக இருக்கும். அப்புறம் வந்துட்டு பூண்டு இது மாதிரி நசுக்கி கொஞ்சம் முழுசாக எடுத்து வச்சுருக்கேன். தக்காளி அரைச்சி வச்சுருக்கேன். கருவேப்பிலை கொஞ்சம் எடுத்துருக்கேன். இப்போ காராமணியை இந்த மாதிரி வேக வச்சு எடுத்துக்கோங்க. இது எல்லாத்தையும் நம்ம ரெடி பண்ணிட்டு குழம்பு தாளிக்க ஆரம்பிக்கலாம். நான் வந்து இன்றைக்கி நல்லெண்ணெயில் பண்ணுறேன். கடுகு, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வெந்தயம் சேர்த்துருக்கேன். அப்புறம் தாளிப்பு வடகம் சேர்த்துருக்கேன். தாளிப்பு வடகம் இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம கருவேப்பிலை போட்டுக்கலாம். இப்போ இந்த தாளிப்பு நல்லா பொரியணும். இதுக்கு வந்து கொஞ்சம் எண்ணெய் வந்து அதிகமாக தேவைப்படும். அப்போ தான் குழம்பு வந்து டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நமக்கு 2 நாளைக்கு கெட்டு போகாமல் இருக்கும். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க சின்ன வெங்காயம், பூண்டு சேர்த்துக்கலாம். சேர்த்து இது நல்லா பொன்னிறமாக வர வரைக்கும் நல்லா வந்து வதக்கி எடுத்துக்கலாம். இதுக்கு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க, ரொம்ப வந்து சூப்பராக இருக்கும். நான் பெரிய வெங்காயம் ஒன்றே ஒன்று தான் சேர்த்தேன். முக்கால்வாசி வந்து சின்ன வெங்காயம் தான் சேர்த்துருந்தேன். டேஸ்ட்டு பக்காவாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக வந்து குழந்தைங்களும் என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. இதே மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வெங்காயம் எல்லாம் நல்லா வந்து வதங்கி வரணும். இப்போ எல்லா வெங்காயம் வதங்குது. அதுக்குள்ளே நம்ம எல்லாம் ரெடி பண்ணிக்கலாம் குழம்புக்கு. புளி வந்து நான் கரைச்சி அந்த திப்பி எல்லாத்தையும் எடுத்து போட்டுட்டேன். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க 3 டேபிள் ஸ்பூன் மிளகாய் தூள், உப்பு அதில் வந்து சேர்த்துக்கிறேன். சேர்த்து இந்த புளி தண்ணியோடு இதை நல்லா வந்து கரைச்சிக்கலாம். கரைச்சி இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. ஏன் இந்த மாதிரி பண்ணுறோன்னா நமக்கு குழம்பு நல்லா திக்காக கிடைக்கும். அதோட உப்பு காரம் எல்லாமே வந்துட்டு ஈவனாக வந்துட்டு நமக்கு கிடைக்கும். அதுக்காக தான் இந்த மாதிரி பண்ணுறோம். இப்போ பார்த்திங்கன்னா வெங்காயம் சூப்பராக வதங்கிடுச்சு பாருங்கள். இப்போ நல்லா வந்து கலந்து விட்டுட்டே இருங்க. சின்ன வெங்காயம் தான் வந்து இந்த குழம்புக்கு பக்காவான டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், நல்லா வந்து கலந்து விட்டுட்டே இருக்கணும். இப்போ கொஞ்சம் மஞ்சத்தூள் பொடி சேர்த்துக்கலாம். மஞ்சள் பொடி சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ நல்லா வந்து நம்ம வதக்கிறதுல தான் வந்து குழம்போட டேஸ்ட்டே இருக்குது. எந்த குழம்பு ரெசிபி பண்ணாலும் நீங்கள் வெங்காயம் தக்காளி வதக்கிறதுலாம் வந்து அந்த டேஸ்ட் இருக்குது. கண்டிப்பாக வந்துட்டு நல்லா வந்து சூப்பராக வந்து பொறுமையாக வந்து வதக்குங்க. அப்போ தான் நமக்கு குழம்பு பக்காவாக வரும். இப்போ இந்த மாதிரி நல்லா வந்து கலந்து விட்டுட்டே இருக்கணும். அடி பிடிக்கக்கூடாது. நல்லா வந்து நமக்கு வதங்கி வரணும், கலர் சேஞ்ச் ஆகி. இப்போ ரொம்ப சூப்பராக நான் ஒரு 10 மினிட்ஸுக்கு மேலேயே வந்து வதக்கிட்டேன். இப்போ நம்ம தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். இப்போ அரைச்சி வச்சு தான் நான் தக்காளி ஆட் பண்ணுறேன். ஏன் இந்த மாதிரி சேர்க்குறேன்னா குழம்போட டெக்ஸ்சர் வந்து நமக்கு நல்லாயிருக்கும், நல்லா திக்காக கிடைக்கும். இப்போ பச்சை வாசனை போகிற அளவுக்கு நம்ம தக்காளியை வதக்கிக்கலாம். நல்லா கலர் சேஞ்ச் ஆகி வரணும். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா கலர் சேஞ்ச் ஆகிடுச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க 4 கத்திரிக்காவை சேர்த்துக்கலாம்.
இப்போ இந்த கத்திரிக்காயையும் சேர்த்து நல்லா வந்து வதக்கி விட்டுடலாம். கத்திரிக்காய் நல்லா ஃபுல்லாக வந்துட்டு க்ரீன் கலரில் மாறணும், அந்தளவுக்கு நம்ம வதக்கிக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா நான் வதக்கி விட்டுட்டேன். இப்போ ஃபஸ்ட்டு இருந்ததுக்கும் இப்போ இருந்ததுக்கும் நல்லா டிஃப்ரென்ஸ் தெரியுது பாருங்கள். ஃபுல்லாக வந்து நல்லா க்ரீனிஷாக மாறிடுச்சு. இந்த அளவுக்கு நமக்கு வதங்கி வரணும். அப்போ தான் நமக்கு குழம்புல கத்திரிக்காய் வந்து கசப்பு இல்லாமல் ரொம்ப வந்து டேஸ்ட்டாக இருக்கும். உப்பு காரம் எல்லாம் ஊறி ரொம்ப பக்காவான டேஸ்ட்டில் கிடைக்கும். பார்த்திங்கன்னா இப்போ நல்லா உங்களுக்கு சேஞ்ச் ஆகிடுச்சு பாருங்கள். நல்லா ஒரு க்ரீன் கலராக ஆகிடுச்சு ஃபுல்லாகவே. இந்த அளவுக்கு நம்ம வதக்கி எடுக்கணும். இந்த வதக்கிறது தான் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். இப்போ இந்த மாதிரி அடி பிடிக்காமல் நம்ம நல்லா எடுத்துகிட்டு எடுத்துகிட்டு வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க புளி தண்ணி, உப்பு, மிளகாய்த்தூள் எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு உங்கள் தேவைக்கு ஏற்ற அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு இது நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா வந்து கொதிக்க விடுங்க. இந்த குழம்பு எல்லாம் நல்லா கொதித்து திக்காகி வரணும். நல்லா கொதித்ததுக்கப்புறம் காட்டுறேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு 5 நிமிஷமாக நல்லா வந்து குழம்பு கொதிக்க ஸ்டார்ட் ஆகிடுச்சு. நல்லா வந்து கத்திரிக்காய் எல்லாமே நல்லா வெந்து வரணும். இப்போ ஒரு 10 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ பாருங்கள், நல்லா கொதி வர ஆரம்பிச்சிச்சு. கொஞ்சம் திக்காக ஆரம்பிச்சிருக்கு குழம்பு. இப்போ நான் வந்து பார்த்திங்கன்னா கத்திரிக்காய் எல்லாமே வந்து வெந்துடுச்சு. இப்போ பாருங்கள், பார்த்தாலே நமக்கு தெரியும் கத்திரிக்காய் நல்லா வந்து குக் ஆகிடுச்சு பாருங்கள். இப்போ நம்ம காராமணி அந்த தண்ணியோடு சேர்த்துக்கலாம். எப்போவுமே காராமணி வேக வச்சா அந்த தண்ணியை வேஸ்ட் பண்ணிடாதீங்க. அந்த தண்ணியோட குழம்பு செய்யுங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். அப்படி உங்களுக்கு தண்ணி வேணான்னு ஃபீல் பண்ணிங்கன்னா அந்த காராமணி தண்ணியில் நம்ம ரசம் வச்சுக்கலாம். காராமணி ரசம் ரொம்ப பக்காவாக இருக்கும். கண்டிப்பாக ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பாருங்கள், ஒரு 20 நிமிஷமாக குழம்பு வந்து சிம்மில் வச்சுட்டேன் நான். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துடணும். இன்னும் ஒரு 2 நிமிஷத்துக்கு நான் குக் பண்ண போகிறேன். 2 நிமிஷத்துக்கு அப்புறம் காட்டுறேன் பாருங்கள். இப்போ சிம்மில் வச்சுட்டேன். ஒரு 2 நிமிஷம் நல்லா வந்து இதாகட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா தெரியும், நல்லா வந்து குக் ஆகிடுச்சு பாருங்கள். நல்லா திக்காகிடுச்சு. நமக்கு கிரேவி டெக்ஸ்சருக்கு வந்துடுச்சு. ரொம்ப சூப்பரான காராமணி குழம்பு ரெடி. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட்டான காராமணி குழம்பு உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இன்னொரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கலாம். Thank you, bye.